தமிழகம் முழுவதும் நடைபெற்று வரக்கூடிய இந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக சேலத்தில் தடையை மீறி தற்பொழுது ஜல்லிக்கட்டு நடந்திருந்தது. மஞ்சு விரட்டு இன்று காலை நடந்திருந்தது. அதற்கு தடியடியும் நடத்தி கலைக்கப்பட்டிருந்த சூழலில் தற்பொழுது காளையர்களை விடுவிக்க வேண்டும், கைது செய்யப்பட்டவர்கள், வழக்கு தொடுக்கப்பட்டவர்கள் மீதான அந்த வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும் என்றும் போராட்டம் விரிவடைந்திருக்கிறது. சேலத்தில் அதன் ஒரு பகுதியாக தற்பொழுது பேரணி நடைபெற்று வருவதாக ஒரு தகவல் வந்திருக்கின்றது. அங்கும் சமூக வலைதளத்தின் வாயிலாக இணைந்தவர்கள் தற்பொழுது போராடி வருகின்றனர். நம்முடைய செய்தியாளர் ரியாஸ் அங்கிருந்து இணைந்திருக்கிறார். ரியாஸ், தற்பொழுது அந்த போராட்ட கள நிலவரங்களை விளக்குங்கள்.
வணக்கம் தேவேந்திரன். அதாவது ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக சேலத்தை பொறுத்த வரைக்கும் தினந்தோறும் ஏராளமான இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இன்று காலை பல்வேறு இடங்களில் போராட்டம் நடைபெற்றன. ஆனால் இந்த நிலையில் தற்போது சேலம் ஐந்து ரோடு பகுதியில் ஏராளமான இளைஞர்கள், குறிப்பாக சமூக ஊடகங்கள் மூலமாக ஒன்று திரண்ட ஏராளமான இளைஞர்கள் தற்போது சேலம் ஐந்து ரோடு பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டாங்க. தொடர்ந்து பீட்டா அமைப்பை தடை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்திலும் அவங்க வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போல சேலம் மாவட்டம் கூலமேட்டு நடைபெற்ற அந்த ஜல்லிக்கட்டு நடைபெற்ற தடையை மீறி நடைபெற்ற ஜல்லிக்கட்டு காவல்துறை தடையை நடத்தியதை கண்டித்தும் இவர்கள் கோஷம் எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. அதே போல அரங்காநல்லூர் பகுதியில் கைது செய்யப்பட்டவர்களை உடனே விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷம் எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. தற்போது இந்த ஆர்ப்பாட்டத்தின் நிலை குறித்து இங்க இருக்கிற இளைஞர்களுடைய மனநிலை குறித்து கேட்கணும். சார், நீங்க சொல்லுங்க, இந்த ஆர்ப்பாட்டம் என்ன கோரிக்கை வலிச்சு பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
ஜல்லிக்கட்டை வந்து ஜல்லிக்கட்டு மேலே வச்ச தடையை வந்து நீக்கணுங்கிறதுக்காசரம் தான் நாங்கள் இந்த போராட்டத்துக்கே வந்தோம்.
சேலம் மாவட்ட இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்துருக்கிறோம்.
இது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி வந்த கூட்டம் இல்லை. முதல்ல ஒரு 10 பேர் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க 1000 பேர்த்துக்கு மேலே இருக்கிறாங்க. இந்த மாதிரி தானா இளைஞர்கள் சேர்ந்த கூட்டம் தான். அதாவது சொல்லப்போனால் பீட்டாவை தடை பண்ணோம். 6 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்த பீட்டா. அவங்களுக்கே இவ்வளோ அதிகாரம் இருக்கும்போது நாங்கள் 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்த தமிழர்கள், 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்த தமிழர்கள் 7 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பீட்டா ஏன் தடை பண்ணணும்? பீட்டா.
ஆந்திராவுக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. அவங்க மினிஸ்டர் வந்து அவங்க சிஎம் வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷனோட பண்ணிக்கிறாங்க. ஆனால் நம்ம ஊரில் இப்படி நடக்குது. ஜல்லிக்கட்டுக்காக போராடுவோம் கடைசி வரைக்கும்.
குறிப்பா தேவேந்திரன், இந்த பகுதியில் சுமார் சாயங்காலம் 5 மணி அளவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50 இளைஞர்கள் தான் வந்து ஒன்று கூடினாங்க. ஆனால் இது பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா சுமார் 1000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இந்த பகுதியில் குவிஞ்சிருக்காங்க. குறிப்பாக பீட்டா அமைப்புக்கு எதிராகவும் கடுமையான கோஷங்களை வந்து எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. அதே போல வந்து அரங்காநல்லூர் நடைபெற்ற இந்த சம்பவம் குறித்தும் அவங்கள வந்து கண்டிச்சு கோஷம் எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. தம்பி, நீங்க சொல்லுங்க, நீங்க உங்களுடைய ஆர்ப்பாட்டத்தோட நிலை பற்றி சொல்லுங்க.
எங்களுக்கு முக்கியமான இது
எங்களுக்கு வந்து தமிழரோடைய விளையாட்டே வந்து ஜல்லிக்கட்டு தான். அதையே தடை செஞ்சுட்டா நாங்கள் எங்கே போவோம்? பீட்டாக்கே இவ்வளோ உரிமை இருக்கும்போது தமிழர்கள் 2000 வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் எங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? இதை நாங்கள் தட்டி கேட்கலன்னா விட்டு கொடுக்க மாட்டோம்.
எங்கள் உரிமை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்.
முக்கியமா மாணவர்களை கைது செய்யவே கூடாது.
முக்கியமாக மாணவர்களை கைது செய்தது தான்.
மாணவர்கள் எப்படி நீங்க கைது செய்யலாம்? நாளைக்கு
குறிப்பா தேவேந்திரன், மதுரையில் நடைபெற்ற இந்த சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அதே போல மாணவர்களுடைய போராட்டம் இந்த ஜல்லிக்கட்டு நடத்தி ஆக வேண்டும், மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி மாணவர்களுடைய போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கு.
சேலத்தில் தன்னெழுச்சியாக கூடி தற்பொழுது ஜல்லிக்கட்டுக்காக போராடி வரும் இளைஞர்களினுடைய மன உணர்வை பிரதிபலித்ததற்கு நன்றி ரியாஸ்.